விசிகாவினுடைய ரியாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொத்து கொத்தா இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கழுண்டு போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா சேச்சா என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க? விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து மனுஷங்க போயிட்டு இருக்காங்களா? இளைஞர்கள் கிளம்பிட்டு இருக்காங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் சும்மா அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. என் கட்சியில மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் உள்ள வராங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம விசிகாவின் தலைவரான நம்ம தலைவர், அவர் வேற என்னத்த சொல்றது, அவரு அப்படியே அடிச்சு விட்டுட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அது என்ன உண்மையாவே இதுல இவ்வளவு நபர்களும் இருக்கிறாங்களா அப்படிங்கறத தெள்ள தெளிவா பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ஒரு 2 நாளாவே இந்த ஒரு ஃபங்க்ஷன் தாங்க நடக்குது. ஸோ மாற்று சமூகம் அப்படிங்கிறவங்க ஒரு நாள் ஃபுல்லா, அதாவது விசிகாவினுடைய கட்சி கொடியை திருமாவளவன் வந்து ஆன் ஸ்டேஜ்ல எல்லாருக்கும் போட்டுக்கிட்டே இருக்காரு. அதுவும் வந்து வயதான 2 நபர்கள் தான் வந்து அவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வந்தாராமா. ஸோ இவங்களெல்லாம் காமிச்சு நிறைய பேர் வராங்க வராங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the persons அப்படின்னு சொல்லி அது உள்ள இருக்கிற நபர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா எல்லாமே வயதான நபர்களா தான் இருக்காங்களே தவிர யங்ஸ்டர்ஸ், இளம் ரத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. அண்ட் ஒரு காலத்துல இளைஞர்களுடைய பட்டாளம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா விசிகாவில தான் இருந்துச்சு. ஆனா இன்றைய தேதிக்கு இது டோட்டலா அப்படியே அடிச்சு புரண்டு துவைச்சு விட்ட மாதிரி வேற மாதிரி ஒரு தருணத்துல மாறும் அப்படின்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. பட் இந்த ரியாலிட்டி, இந்த ஃபேக்ட் அப்படின்னு சொன்னா இதுதான் ஒரு உண்மையான விஷயம், ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமாவும் இருக்கு. ஸோ இவங்க எல்லாருக்கும் துண்டு போடுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இவங்கெல்லாம் ரொம்ப வயசானவங்களா இருக்காங்களே, எப்படி திருப்பி இவ்வளோ அப்படின்னு ஒரு படத்துல காமெடி இருக்கும்ல, லைக் சந்தானம் நான் நினைக்கிறேன், அந்த வேட்டி சட்டெல்லாம் வந்து கோவில்ல கொடுப்பாரு. அப்படியே ரிட்டன் அப்படியே இவங்க, ஏய் இந்த பக்கம் இப்படி கொடுத்துட்டு இந்த பக்கம் நீங்க வா, ஏய் இந்த இப்படி கொடுத்துட்டு அப்படி நீ இந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லி வாங்கி ரொட்டேஷனா ஒரு 2 வேட்டி சட்டையை வச்சு அவங்க ஃபுல்லா நான் வந்து எல்லாருக்கும் உதவி செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் துண்டு நான் போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு 500க்கும் மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இன்கேஸ் இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல அந்த 500 சில்லற எத்தனையோ அதை கரெக்டா மென்ஷன் பண்ணி இவ்வளவு பேர் நபர்கள் வராங்க, நாங்க அவங்களுக்காக இதை செய்யறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கலாம். 500க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து எங்க கட்சியில இணையறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபெஸ்டிவலா ஒரு 2 நாளா இந்த ஈவெண்ட் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் சொல்றேன். சோ மாற்று சமூகத்தினர் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமும், அடுத்ததா முஸ்லிம்ஸ் இருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாரும் எங்க கிட்ட வந்து இணையறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கும் வந்து தனியா அந்த கட்சியினுடைய கொடியை போட்டு அரவணைச்சு இது ஒரு பக்கம் போகுது. இதெல்லாம் அப்சல்யூட்லி நம்மளுக்கு தெரியும். எலெக்ஷன் கிட்ட வரும் நேரத்துல தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது அதிக அளவுல கேட்கப்படும். காங்கிரஸ் கிட்ட ஆல்ரெடி 25 சீட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஏத்தவும் வேணாம் குறைக்கவும் வேணாம், நாங்க உங்க கூட கூட்டணியில இருக்கிறதுனால எங்களுடைய கிரேட் வந்து குறைஞ்ச கூடாது, 25 அப்படிங்கிறது சாலிடா எங்ககிட்ட இருக்கட்டும், நீங்க வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்ன காரணத்தினால அவங்கள விட உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு, அதாவது திமுக ஜெயிக்கிறதுக்கு மிக அதிக அளவில் உபயோகிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது நான் தான். யாரு? அவர் சொல்றாரு, திருமாவளவன் சொல்றது. எனக்கு மட்டும் நீங்க 2 சீட்டு 3 சீட்டு கொடுத்து எப்படி ஏமாத்தலாம்? முடியவே முடியாது. இந்த வாட்டி எனக்கு சீட்டு வேணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு, இது கூட ஒரு விஷயம் எப்படி, இப்போ விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி இருக்கிறாரு அப்படிங்கிற காரணத்தினால, அவர் கட்சி தொடங்கியதுனால விசிகாவில இருக்கிறவங்க படையெடுத்து இளைஞர்கள் பட்டாளம் அப்படியே மொத்தமா கழுடு தலித் மக்கள் எல்லாரும் சேர்ந்துடுறாங்க, விஜய் கிட்ட போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்சல்யூட்லி இதை பத்தி நம்ம நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கோம். இது உண்மைலாம் கிடையாது. இங்க பாருங்க, அதெல்லாம் சும்மா. யாரு போறா அப்படிலாம் கிடையாது. போறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து நம்ம கூட இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொன்னவர் திருமாவளவன். ஆனா இன்றைக்கு யார் போனா? யாருமே போலியே, ஒருத்தவங்க கூட போலியே, எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. கூட இன்னும் நிறைய பேர் இணையறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியலையா? உண்மையாதான் சார் சொல்றேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த விழாவினுடைய சிறப்பாக இது வீடியோஸ் எல்லாம் அமைச்சு நான் பாருங்க எந்த அளவுக்கு முன்னேறிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இத்தனை நாட்கள் இருந்திருக்கலாம், ஒரு 4.5 வருஷம் இருக்குமா இந்த கேப்பு? அப்பெல்லாம் ஏன் இணையாதவங்க இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் வந்து என்னத்துக்கு இணையணும்? ஐயோ, இப்பதான்ப்பா அவங்களுக்கு ஞான உதயம் வந்திருக்கு, அதனாலதான் அவங்க வந்து இணைஞ்சிருக்காங்க. அதை ஏன் பெருசா பேசுறது? என்ன ஒன்னே ஒண்ணுதான், தொகுதி பங்கீடு. எனக்கு இத்தனை சீட் அத்தனை சீட் அப்படிங்கிறது என்னை நம்பி இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. சிறுபான்மையினர் எங்களுக்கு தான் மெஜாரிட்டியா இருக்காங்க, என் கையில இருக்காங்க, எங்க கட்சிக்குள்ள ஜாயின் ஆயிருக்காங்க. தலித் மக்கள் மட்டும்தான், அந்த இன மக்கள் மட்டும்தான் எங்களோட கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்தப்பட்டது. அது கிடையாது. மாற்று கட்சிகளும் எங்கிட்ட இருக்காங்க. இப்போ சிறுபான்மையினருடைய ஓட்டும் எங்ககிட்ட இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி சீட்டுக்காக தான் இதெல்லாம் செய்யறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ உண்மையாவே இளைஞர்கள் பட்டாளம் அப்படிங்கிறவங்க தவெக பக்கம் திரும்புறாங்க, அவங்க அவங்களுடைய வசைப்பாட ஆரம்பிச்சுட்டாங்க, இங்க இருந்து போறாங்க அப்படின்னா என்ன காரணம், ஏன் போகணும்? இந்த கட்சியினுடைய கோட்பாடுகளும் கொள்கைகளும் சரியில்லையா தீபிகா, என்ன ஆச்சு, அப்புறம் ஏன் இங்க இருந்து போறோம், நிறைய பேர் போறாங்கல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் நான் கிளாரிட்டி கொடுக்குறேன். இந்த கட்சி அப்படிங்கிறது தலித் இன மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும், அவங்களுக்கான நீதிகளை வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளோ இடையூறுகளோ வருது அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்காக போராடும் நான் வந்து தலைவன் அப்படின்னு சொல்லி நிற்கக்கூடிய இடத்துல இருந்த திருமாவளவன் அவர்கள் நாள் போக்குல திமுக காரராகவே மாறிட்டாரு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு அவர் மேல வைக்கப்படுற ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. எங்களுக்கு வந்து ஹிந்துசம் பிடிக்காது அப்படின்னு சொல்லி திமுக நினைக்கலாம், இவங்களும் ஏன் சேர்ந்து நினைக்கிறோம்? அப்போ இந்த இனத்துல இவங்க நினைக்கிற மாதிரி இவங்க சமூகத்துல யாருமே கிடையாதா? ஹிந்துஸே கிடையாதா? எல்லாருமே கிறிஸ்டியன்ஸா? எல்லாருமே முஸ்லிம்ஸா? ஹிந்துஸ் ஹிந்துஸ்ன்னு ஒட்டு மொத்தமா எதிர்த்துக்கிட்டே இதே மாதிரி போராட்டம் அப்படின்னு நடத்திட்டு இருந்தாங்கன்னா எப்படி இவங்க ரெண்டு ரெண்டு சைடு இவங்க மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா யாருங்க வருவாங்க? என்ன யோசிக்கிறாங்க? அவங்களோட லெவல் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி என்னங்கிறது சத்தியமா புரியவே இல்லை. பிஜேபி வந்துரும்ன்ற ஒரு பூச்சாண்டி காமிச்ச உடனே என்ன ஆயிடும்? சிறுபான்மையினோட ஓட்டு டப்புன்னு பாஞ்சி திமுக பக்கம் ஓடிடும். ஸோ இப்படி மட்டும் பிளான் பண்ணா போதுமா அப்படிங்கிறது தான் மற்றவர்கள் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இதுல நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு டைம்ல இவங்களுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எக்கச்சக்கமா இருந்தது. ஆனா இன்றைய தேதிக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரு கொள்கை கோட்பாடு அப்படின்னா பாமகவை வச்சு விளாசு விளாசுன்னு விளாசுன்னு அவங்கள நல்லா திட்டணும். அடுத்ததா பிஜேபிய பயங்கரமா எதிர்க்கணும், ஏன்னா அவங்க ஹிந்துக்கு சப்போர்ட் பண்றவங்க. அடுத்து ஹிந்து மதத்தையும் நாங்க எதிர்ப்போம், ஏன்னா அவங்க ஹிந்துஸ் அப்படிங்கிறது. அடுத்ததா ஓபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு உயர் ஜாதி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஆணவ ஜாதி அப்படின்னு சொல்லி திட்டுறது. அடுத்ததா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்களை திட்டுறது அப்படின்னு சொல்லி அவருடைய ஒட்டுமொத்த இந்த அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது இதை சார்ந்துதான் போகுதே தவிர மக்களுக்கான வேலை இது. மக்கள் இப்ப ஆணவ கொலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே தடுக்கணும் அப்படின்னா இவரு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு மெசேஜோ ஒரே ஒரு ட்விட்டர்ல அவருடைய பதிவுகளும் போதுமா? கேட்டா போதுமா? இப்போ அன்னைக்கு வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் அவ்வளவு பேர் போராட்டம் நடத்துறாங்க. அதுல பாதி பேர் உங்களை நம்பிதான் சார் நாங்க உங்களுக்காக ஓட் போட்டோம், உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவங்க தான் நாங்க எங்களை ஏன் இப்படி பண்றீங்க, நீங்க கூட எங்களுக்காக நீதி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கதறாங்கல்ல. அப்ப அவங்களுடைய மனசு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அப்ப நம்மளுக்கான தலைவனா அங்க போவாரு, அங்க போய் நம்மளுக்காக நிப்பாரு, நமக்கான கேள்வியை கேட்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில ஓட் போட்டிருப்பாங்க. இன்றைக்கு எல்லா கொள்கைகளும் எல்லா கோட்பாடுகளும் மாறுது அப்படின்னா நான் ஏன் உங்ககிட்ட இருக்கணும், அதுக்கு நான் வேற கட்சியை தேடி போயிட போறேன் ஈஸியா, அவர் எனக்காக குரல் கொடுக்குறாரு நான் போறேன் அப்படின்னு சொல்லி போனவங்க தான் பாதிக்கும் மேற்பட்ட நபர்கள் அப்படின்னுமே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நான் ஆட்சியில எனக்கும் ஒரு சில பொறுப்புகள் இருந்தா நல்லா இருக்கும், நான் அதிகாரத்துல நானும் ஏதாச்சும் ஒரு மூலையில ஒரு அதிகாரத்துக்கு வந்தா நல்லா இருக்கும், உங்களை நாங்க இந்த அளவுக்கு தூக்கி பிடிச்சி மேல ஏத்தி வச்சிருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு உங்களால சில நல்லதுகள் நடந்தா நல்லா இருக்கும், எங்களுக்கு கட்சியோ இல்ல ஆட்சியோ எதுவுமே எங்களுக்கு எந்த பொறுப்புமே கிடையாது அப்படிங்கும் போது நான் ஏங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் பாதிக்கும் மேற்பட்ட நபர்கள் போனதாக தகவல்கள். ஆனா அவங்கெல்லாம் போல இன்னும் இருக்காங்க, இருந்துகிட்டு தான் இருக்காங்க. நான் அவங்கள சூப்பரா வாழ வச்சுட்டு இருக்கேன், புது நபர்கள் நிறைய பேர் வராங்க பாருங்க அப்படின்னு சொல்லி காலர் மேல கை வச்சு தூக்கி அப்படியே சும்மா கெத்தா இவர் பேசிட்டு இருக்காரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் ஹிந்துஸ் வந்து பகவர்கள், முஸ்லிம்ஸ் வந்து சகோதரர்கள், அடுத்தது வந்து கிறிஸ்டியன் சகோதரர்கள், அப்ப எப்பவும் போல ஹிந்து பகைவர்கள். கரெக்டா அவங்களோட ஸ்ட்ராட்டஜில அந்த வழியாவே போயிட்டு எல்லாரும் அவங்களை எப்படி பீட் பண்ண போறாங்க இல்ல தூக்கி நிறுத்த போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம கீழே பதிவிடுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.